முன்னாள் ஜனாதிபதிகளின் வெளிநாட்டு பயணங்களுக்கான செலவுகள். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகளின் வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பாக வெளிப்படுத்தப்பட்ட உண்மைகள் குறித்து தான் கவலையடைவதாக மைத்ரிபால சிறிசேன தெரிவித்தார். அத்துடன் 5 வருட காலப்பகுதியில் தான் 384 மில்லியன் ரூபாவை செலவிட்டுள்ளதாக காட்டப்பட்டாலும் ஏனையவர்களின் பதவிக்காலத்தில் பாதியை மட்டுமே வெளிநாட்டு பயண செலவுகளுக்காக காட்டியிருப்பது வருத்தமளிப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். 3000க்கும் மேற்பட்ட புதிய நியமனங்கள். ஏப்ரல் மாதத்தில் 3147 தாதிய அதிகாரிகள் நியமிக்கப்படுவார்கள் என சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த அறிவிப்பை விடுத்தார். அத்துடன் 1000 வைத்திய உதவியாளர்களை நியமிக்க முயற்சிகள் நடந்து வருவதாகவும் அமைச்சர் கூறினார். அரசு அலுவலகத்தை துவம்சம் செய்தவர் கைது. ஹம்பாந்தோட்டை பிரதேச செயலகத்தை நபர் ஒருவர் அடித்து நொறுக்கியதற்கான காரணம் தற்போது வெளியாகியுள்ளது. அதன்படி கடந்த 4ஆம் திகதி தனது தந்தையின் பிறப்புச் சான்றிதழின் நகலை பெறுவதற்காக பிரதேச செயலகத்திற்கு சென்றபோது ஏற்பட்ட ஒரு பிரச்சினை காரணமாக சந்தேக நபர் இவ்வாறு நடந்து கொண்டதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த நபர் தற்போது காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்போது ஹம்பாந்தோட்டை கொன்னொருவ 5ஆம் கட்டி பகுதியைச் சேர்ந்த 50 வயதுடைய நபர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான மேர்வின் சில்வாவிற்கு நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவை உள்ளிட்ட மூவரை மார்ச் 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அவர் இன்று மகர நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே மேற்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. களனி பகுதியில் ஒரு காணி தொடர்பான போலி ஆவணங்களை தயாரித்து பண மோசடி செய்த குற்றச்சாட்டில் மேர்வின் சில்வா நேற்றிரவு கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உலகின் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டுகள் பட்டியலில் இலங்கைக்கு கிடைத்துள்ள இடம். ஒவ்வொரு நாடுகளுக்கும் விசா இல்லாமல் பயணிக்கக்கூடிய இடங்களை கருத்தில் கொண்டு வெளியான தரவரிசை பட்டியலில் இலங்கை 91வது இடத்தை பிடித்துள்ளது. இதேவேளை உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த விமான பயண கடவுச்சீட்டை கொண்ட நாடாக சிங்கப்பூர் முதலிடத்தை பிடித்துள்ளது. சிங்கப்பூர் 193 நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க அனுமதிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு எச்சரிக்கை மணியாக மாறிய ட்ரம்பின் இந்தியாவுக்கான அறிவிப்பு. அண்டை நாடான இந்தியா உட்பட பல நாடுகள் மீதான பரஸ்பர வரிகள் குறித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் அறிவிப்பை தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷா டி சில்வா இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் பதிவொன்றை வெளியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். திடீரென வீதியில் தீப்பற்றி எரிந்த முச்சக்கர வண்டி.
ஹொரணை வைத்தியசாலைக்கு முன்பாக பயணித்துக் கொண்டிருந்த முச்சக்கர வண்டியொன்று திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தீ விபத்து இன்று இடம்பெற்றுள்ளது. எனினும் இதன்போது எவருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். தீ விபத்தில் முச்சக்கர வண்டியானது முற்றாக எரிந்து நாசமடைந்துள்ளது. நாயை நடுக்கடலில் விட்டாலும் அது நக்கித்தான் குடிக்கும். நாடாளுமன்றத்தில் இன்று 2025 வரவு செலவு திட்டத்தின் சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் இராமநாதன் அர்ச்சுனா எம்பி நாயை நடுக்கடலில் விட்டாலும் அது நக்கித்தான் குடிக்கும் என்று கூறியுள்ளார். தனது உரையை தொடர்ந்தார். நாடாளுமன்றில் உரையாற்றுகையில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தனது உரையை ஆரம்பித்து இது அவருக்கு விளங்காது, ஆகையால் நீங்கள் பொய் சொல்லுங்கள் என புதுமொழியை கூறினார்.